حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அது யாரே இப்போ முன்னால் கண்ணாடி, நீங்கள் இப்படி நின்றா அந்த கண்ணாடியில் இருக்குமா இருக்காது?
ம். இருக்கும்.
சுற்றி இந்த மாதிரி கண்ணாடி இருந்தா
ம்.
எங்கே இருக்கலாம்?
ம்.
அதை பயன்படுத்தி தான் அவுலியாக்கள் மக்காவில் போய் தொழுதுட்டு வந்தான். பாங்கு சொல்லி
ஆமாம்.
இல்லை, அது எல்லாம் பொய் கதையா நெசம் கதையா?
இல்லை.
ம் நெசம். ஆமாம். அதுக்கு இஸ்திலாவில் என்ன சொல்றது? பூமி சுற்றப்பட்டு போகுது.
இஸ்லாமில் அப்படி தான் சொல்கிறாங்க.
இது இஸ்திலா. ஹக்காயக்கு என்ன? அந்த மாதுமை அப்படியே உஜூதில் அல்லாஹால இடம் மாற்றி.
ம்.
அது அது சிங்கப்பூரில் எட்டரை மணிக்கு, நம்ம இந்திய நேரப்படி எட்டரை மணிக்கு விமானம் கிளம்பும்.
ம்.
ஒன்பதரை பத்தரை பதினொன்றரைக்கு மீனம்பாக்கம் வந்துடும்.
ம்.
இந்த விமானம் உஜூதில் சிங்கப்பூரில் இருந்துச்சு. அங்கேருந்து எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு மைலா?
ஆயிரத்தி இரநூறு முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு மைல். மூணு மணி நேரத்தில் இங்கே வந்துடும். இப்போ அல்லாவுடைய உஜூத் அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்கு. இடம் மாத்துறது அது அல்லாஹு தாலாவுடைய நாட்டு. இப்போ மதராஸ் ஹார்பரில் ஒரு மீன் நிற்கும்,
ம்.
பெரிய மீனுங்க, இந்த ஊடு பெருசு மீனுங்க வைங்களேன்.
ம். ம்.
அப்படி நாலு நாளைக்கு பிள்ளை பார்த்தா சிங்கப்பூர் ஹார்பரில் நிற்கும்.
ம்.
மதராஸ் ஹார்பரில் நிற்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? கடலில் இருக்கு மீன், மீன் கடலில் இருக்கு மீன்.
ம்.
இப்போ சிங்கப்பூருக்கு நிற்கும்போது என்ன சொல்லுவீங்க? தரையில் நிற்கிது என்ன சொல்லுவீங்க? அவ்வளோதான் ஹாஜியார பேச்சு. இந்த உணர்வு வந்து அது ஊறி போய் அதில் மஷ்கு பயிற்சி வந்துட்டா நீங்கள் இங்கே இருக்கலாம், திடீர்னு லோகரு மக்காவில் போய் தொழுதுட்டு வந்துடலாம். நீங்கள் போனீங்களான்னு என்ன கேட்கக்கூடாது, அதை வரும். போனேன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. அழைச்சிக்கிட்டு போகணும், உங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போகணும். இந்த ஹக்கீக்கத்து விளங்க இல்லைன்னா அருமநாயகம் ஒரு நொடி பொழுதுல கதவு திறந்த கதவனுடைய சங்கிலி ஆடுறதுக்குள்ளாக, படுக்கையில் என்னுடைய சூடு ஆடுறதுக்குள்ளாக, பைத்துல் முகத்தஸ் போய் ஏழு வான மண்டலங்களை கடந்து அரிசிக்கு போய் சொர்க்க நரகத்தெல்லாம் பார்த்து ஹக்கை பார்த்து அல்லாவை பார்த்து அவன்கிட்ட பேசி தன்னுடைய உம்மத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ஏழு தடவை நாலு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை அஞ்சு தடவை திருப்பி விட்டார். இவ்வளவும் நடந்து வந்தால் படுக்க சூடு ஆகுது. கதவு திறந்து சாத்தின கதவு சங்கதி ஆடி இப்படிலாம் இருக்குது. அவன் யோசிப்பான், இல்லைன்னா ஈமான பறி கொடுத்துருவான். இது என்ன அங்கே சிலது வந்து இப்படி சொல்கிறான் சில முட்டாள், அதாவது படித்த பசங்க சில பேர் ஈமான பறி கொடுத்துருவான்.
சில ஒரு சொன்ன ஒரு மாட்டேன், இஸ்லாத்திலேயே சில செய்திகள் அறிவுக்கு பொருந்தாத செய்திகள்லாம் இருக்கு. ஆலிம்கள் அந்த மேராஜை பற்றி அலங்கரித்து சொல்லும் பொழுது, அருமநாயகம் எப்படி போயிட்டு வரான்னு சொல்லும்போது சக்குன்னு அவன் எந்த முடிவுக்கு வந்துடுறான்? ஆஹா, இது வரைக்கும் ஒழுங்கா சொன்னார், இப்போ மூட்டை விடுறாரு. ஏன்னா இப்போ அவன் படித்து வச்சிருக்கிற அந்த சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் இருக்குல்ல, இந்த மண்டலம் வரைக்கும் தான் காற்று இருக்குது, பிராணவாயு சுவாசிக்கிறது, அதுக்கு மேலே போன ஆபத்து, அது இதெல்லாம் இவன் படித்து வச்சிருக்கிறான்ல. இப்போ இதை வச்சு அவன் கணக்கு போடுறான், எப்படி போனாங்க, என்ன போனாங்க, எது போனாங்க. நீங்க உஜூதுடைய ஹக்கீகத்து விளங்கிக்கிட்டீங்க. இப்போ நீங்க சொன்னீங்களம்மா, இப்போ ஐநூறு கிலோ எடையுள்ள மீன் மதராச ஹார்பருக்கு பக்கத்தில் நிற்கிது, ராயபுரம் கடல்ல நிற்கிது மீன். சிதம்பரம் அப்போ சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு முந்தி அங்கே போய் நிற்கிது. இப்போ இங்கே இங்கே நிற்கும் போது என்ன சொன்னீங்க? கடல்ல இருக்கு. அங்கே நிற்கும் போது என்ன சொல்லுவீங்க? கடல்ல இருக்கு. பாபா, அது கடல்ல இந்து மகாசமுத்திரத்துக்கு போகக்கூடாதுங்களா? அப்புறம் அது பசிபிக் சமுத்திரத்துக்கு போகக்கூடாதுங்களா? கேவலம் ஒரு மீனுக்கு இவ்வளவு தூரம் இருக்கு, நீங்க எங்கேயுமே போக முடியாதுங்களா? இங்கேயே தான் இருக்கணுமா? இப்போ போயிட்டுமா, இங்கே இருக்கட்டுமா? கல்யாணம் ஆகணும் இருக்கா? ஹஜார் இல்லை, போயிருட்டுமா இருக்கட்டுமாண்டா. இப்போ சுத்தமாக நான் காணா போகணுன்ட்டு அர்த்தம் இல்லைம்மா. நான் இங்கே இருக்கிறேன், எங்கெங்கே இருக்கிறேன் உங்களுக்கு தெரியாது. இதுக்கு பேர் தமசுன்னு சொல்றோம். தமசுன்னு அதைத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜுலைகா தன்னை தொல்லை கொடுக்கும் பொழுது பார்த்தார்கள். கடைசியா தான் ஆபத்துல சிக்கிற கட்டத்துல பார்த்தாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் விரல கடிச்சுக்கிறாங்க, மகனே இது என்ன செயல்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற இடமே தெரியல அவங்களுக்கு. அழுது அழுது கண்ணமைஞ்சு போச்சு. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆபத்துல சிக்கி இருக்கிற கட்டத்துல அதே அறையில ஒரு மூலையில அவங்க விரல கடிச்சுக்கிட்டாங்க. மகனே இது என்ன அடி, எல்லா கதவும் பிச்சு வாரிக்கு வெளியில விட்டாங்க. இதுக்கு பேரு தமசுன்னு சொல்றது ஹஜாரே. ஹக்காய் விளங்கலன்னு கஷ்டம். அப்போ உங்களுக்கு அடியக்க மங்கலத்துல சில முரீதுகள் தபால் இருக்கு. என்ன சர்க்கார் இந்த நாள் பத்து மணிக்கு நான் தங்களை பார்த்தேனே, இங்க வந்துட்டு போனீங்களான்னு கேட்கிறான். இல்லவா, நான் இங்கே தான் கிடக்கிறேன், புளி மூட்டை மாதிரி இங்கே கிடக்கிறேன். இல்லை சர்க்கார், நான் உங்களையே தான் பார்த்தேங்கிறான். என்னை பார்த்தா ஆச்சரியம் என்ன இருக்கு?
பாபா இந்த உருவம் உஜூதில் எங்கேயுமே காட்சி அளிக்கலாம்ல, உருவம் தானுங்களே, அது தனிப்படுறதுக்கு உஜூது வேணும், அது எங்கே பார்த்தாலும் இருக்கு. இந்த ஹகீகத்து முன்கஷிஃபாக இல்லைன்னா சர்க்காருடைய மேராஜில் இந்த நாகரீகமாக இந்த விஞ்ஞானம் பள்ளிக்கூடத்தில் காலேஜில் படித்த பசங்க ஈமான குழப்பிட்டான். என்னமோ ஆலிம்சா சொல்கிறாங்க, என்ன அது நம்புறதுன்னா ரொம்ப சிரமம் தான். ஈமான போச்சுங்களே. மேராஜ் குரானை கொண்டு சாபித்தாயிடுச்சு, இதுக்காக செஞ்ச பெய்மான. இதுக்கு தமசுல்னு சொல்றது ஹாஜாரே. குத்துபு நாயகத்துட்டு ஒரு ஆள் முரீது கேட்க வந்தான், முரீது வாங்கிக்கிறேன் வாங்கி கேட்டான். ஆனால் நான் வளமையாக ரெண்டு பாவம் செய்கிறேன், அதுக்கு அனுமதி கொடுத்தா முரீது வாங்கிக்கிறேன். என்ன சொல்கிறேன், என்ன அண்ணா செஞ்சுக்கணும்னு கேட்டேன். ரொம்ப நாளாக கள்ளி குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் சாராயம், அதை இப்போ திடீர்னு நிறுத்த முடியாது. உங்கள்கிட்ட முரீது வாங்கினதுக்காக அதை உடனே நிறுத்துறதுன்னா முடியாது, படிப்படியாக தான் முடியும். அதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கணும். ரெண்டாவது, நான் பொழுது போனால் வேசி வீட்டுக்கு போகிறது, அதையும் இப்போ தடார்னு நிறுத்த முடியாது, நிக்காய்க்கா செஞ்சு தான் அதை நான் நிறுத்த முடியும். அதனால் அந்த ரெண்டு பாவத்துக்கு அனுமதியோடு எனக்கு முறிது கொடுக்கணும். சர்க்கார் சொல்கிறாங்க, நீ ரெண்டு நிபந்தனை போட்டு, நம்ம நிபந்தனையை ஒன்று ஏற்றுக்கட்டான், ஒரே ஒரு நிபந்தனை, உங்கள் நிபந்தனையும் சொல்லுங்கட்டான். நீ இந்த ரெண்டு பாவமும் செஞ்சுக்க, ஆனால் நிபந்தனை என்ன, ஏன் முன்னால செய்யக்கூடாது, இதை ஒத்துக்கிட்டா நம்ம பையன் முறிது கொடுத்துட்றேன், நீ முறிது ஆயிக்க, கல்யாணத்தை முடிச்சுக்கோண்டு. அவன் பார்த்தா நாம செய்கிற இடத்துல இவங்க இங்கே வர போகிறாங்க, கள்ளு கடைக்கு சாரா எடுத்து கடைக்கு குத்துப்பு நாயமா வருவாங்க, நல்ல ரெட்டியார்கள் இங்கே வேலை என்ன இருக்கு, சந்தோஷமா ஒத்துக்கிறேட்டா அந்த நிபந்தனை. முறிது கொடுத்தாச்சு. இப்போ முறிது வாங்கிட்டாரு, அனுமதியோடு தானே முறிது வாங்கியிருக்கிறேன்னு சக்குன்னு போனான் சாராய் கடைக்கு. கலையத்தை தூக்குனான். சர் சர்க்கார் முன்னாலே ஆஜராயிட்டான். ஆமாம், நீ முறிது வாங்கும்போது என்ன சொன்னேன், என் முன்னால் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன் இல்லைன்னாங்க. போட்டு உடைச்சான். நான் இந்த மாதிரி நினைக்கலையே, வரமாட்டாங்கன்னு நினச்சேன், உடைச்சான். பொழுது போச்சு, தான் மாமூலாக போகிற இடத்துக்கு போனான். நிக்காயில் மிருகச்சி தீர்த்துக்கிட்டு போனான். வாசல்ல ஏஜமா நின்றாங்க. ஆமாம், என் முன்னால் இப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொன்னேன், நான் இருக்கிறேன் நீனு வர்றேன்டா என்ன அர்த்தம்? அங்கே வாசல்ல அங்கே அவன் என்ன செஞ்சான், மறுநாளைக்கு நெதமாக வர போகிறாங்கன்னு மறுநாளைக்கு சாராய கடைக்கு போனான். கலையத்தை வாங்கினான். எஜமா முன்னால் இப்போ முறிது வாங்கும்போது என்ன சொன்னேன், என் முன்னால் குடிக்க மாட்டேன்ட்டு இல்லை, மறுபடியும் இது என்ன அது பையத்துக்கு மாற்றம் போட்டான், உடைச்சான். இருட்டுச்சு, அங்கே போனான், வாசல்ல எஜமான். அப்போ அவனுக்கு விளங்கி போச்சு, சரி நாம தான் விளங்காமல் தவறு செஞ்சுவிட்டோம், என்ன அவங்க பையத்தில் அல்லாஹ் முன்னால் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லுது. நான் அல்லாஹ் இல்லாத இடம் எங்கே இருக்கு? ஏன் முன்னால் செய்ய மாட்டேன்னு அப்போ கண்டு கேட்டான் நடிக்கிட்டேன். அந்த மாதிரி நான் இங்கே பிள்ளைகளுக்கு மசாலா சொன்னேன், ஷைக்குடைய செயலில் ஹத்தராத் வசாவிஸ் கொண்டு வந்தால் உங்களுக்கு ஃபைசான பாதிக்கும். நம்ம சில்சிலாவில் கண்டிப்பு இருக்கு. இன்னைக்கு ஃபைசிஷா ஒரு பவுன் பாக்கி இருக்க வந்து எப்படி நிக்கா செஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒரு கேள்வியை போடுவாங்க. அதுக்கு மேப்படியான ஜவாபு மெதுவாக சொல்லுவான், கேள்வியாக அவனை போட்டுக்குவான், உள்ளன்னு ஜவாப் சொல்லுவான். அதனால் ஹஜாரு ஹத்தராத் வசாவிஸ் கல்பில் வரணும். ஜி ஷேഖுக்கும் அல்லாவுடைய அனுமதி உத்தரவு இல்லைன்னா செய்ய மாட்டான். இப்போ ஒரு பவுன் பாக்கி, இப்போ குத்துபு நாயகம் போய் விரட்டிக்கிட்டே இருந்த மாதிரி என்ன ஷேக் அந்த ஒரு பவுனை கேட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தா? ஏன்னா இப்போ நம்ம கடன் சொன்னதில் தவணை நிர்ணயிச்சுக்கலையே நம்ம நிச்சயதார்த்தத்தில். நான் அதுக்கு தான் ராத்திரில இருந்து தவணை கேட்கல. இப்போ நீங்கள் எனக்கு பத்து ரூபா கைமாத்து கொடுத்தீங்க, அல்லது பத்து ரூபா பாக்கி தவணை வச்சுக்க, சரியத்து சட்டப்படி தவணை வைக்கணும். இப்போ தாங்க நூறுரூவா கைமாத்து கொடுங்க, பத்து நாளுக்கு தவணையில் கொடுங்க, பதினோராவது நாள் கொடுக்குறேன், பதினோராவது நாள் கொடுக்க முடியல மறுபடியும் தங்கள்கிட்ட சொல்லிக்கணும், இன்னும் ஒரு அஞ்சு நாள் தவணை கொடுங்க. தவணையை புதுப்பிக்கணும், கடனில் தவணையை புதுப்பிக்கணும். அது வருஷக்கணக்காக இருந்தாலும் சரி, சம்மதுக்காக சரியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால முரீதுகிட்ட வாங்கும்போது தவணை சொல்றது இல்லை, சொன்னால் கரெக்டாக அந்த நாளில் கேட்பாங்க. மறுபடியும் அந்த நாளில் கேட்டால் தவணையை புதுப்பிச்சுக்கிறதும் இல்லை. வந்துச்சிங்களா? என்ன ஓடியா போயிட்டு ஏன் கவலைப்படுறீங்க? அடுத்த சஃபரில் சரி மாஷா கேப்பா. ம் இல்லைம்மா, முரீதுகள் பல மாதிரி முரீதுகள் இருக்கிறாங்க. கத்தரா வரலாம், அது உங்களுக்கு ஆகும். பாபா ஷேக் இடத்துல துவா இருக்கு, அவங்க அல்லாஹ்கிட்ட கெஞ்சி கேட்கலாம், யா அல்லாஹ் இந்த பொண்ணு ஒரு ஒரு பவுன் பாக்கி வச்சிருக்கு, கொடுக்கறதுக்கு தௌஃபீக் கூட அல்லாஹ்னு சொல்லலாம். அல்லாஹ் ஷேக்குடைய துவா கபூல் செஞ்சிடலாம், கல்வை மாற்றி விடலாம். தவஜோண்டு ஒன்று இருக்கு, அது போட்டு அசர் செஞ்சிடலாம். விளங்குச்சுங்களா? அல்லது மனாமில் போய் மனாமில் போனால் தெரியும் என்ன சமதுக்காக விட்டா கொண்டு நான் சொன்னேன், என்ன அவன் நிக்காவுக்கு பிறகு ஒரு தடவை கட்டி பிறண்டுட்டா, அதுதான் நிக்கா செய்கிறாங்க. அப்புறம் சடார்னு கப்பை ஏறி போயிட்டா.
இல்லை, இந்த அந்த கட்டி பிறந்த காட்சி கனவுல வருதா இல்லைங்களா? என்ன சொல்றது? இல்லை, ஹலாலான முறையில் தன் மனைவியுடனே கட்டி பிறண்டவர்களுக்கு மனைவி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேற நாய் கழுத போன மாதிரி வேற எங்கேயாச்சும் போய் ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டாங்க, சைத்தா அப்படி போய் எங்கேயாச்சும் தவறான வேலைகள் செஞ்சுக்கிட்டாங்க, அந்த கழுதையுமே நம்மளை வரத்தான் செய்யும். வருது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இருக்கும்போது ஷேக் வர மாட்டாங்களா? இந்த பேரின்ப கல்யாணத்துக்கு பிறகு ஷேக் வர மாட்டாங்களா? தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு மனாமல போய் அதை ஒரு பவுன் பாக்கி கொடுங்கன்னா என்ன செய்வா? அதனால கொஞ்சம் புரியுது பிள்ளைகளுக்கு விட்டு கொடுத்தாரு. கொத்து எஜ கொத்துப்பு நாயகம், நான் இந்த பையத்துக்கு அதுதான் ஆதாரம் வச்சுக்கிட்டேன். அவர் ரெண்டு சலுகை கேட்டார், செஞ்சுக்குங்க. ஒரு சலுகை நம்மளுது, ஒரு ஒரு உடன்படிக்கை நம்மளுது. ஏன்னா இந்த மற்ற முரீதுகள் கத்தராத்து வராமல் இருக்கிறதுக்கு தொழுகணுங்க. லா அபுது ரப்பன் லம் அரஹு, நான் பார்க்காத ரப்பை நான் வணங்குறது இல்லைன்ட்டான். நான் பார்க்காத ரப்பை நான் தொழுவ மாட்டேன்ட்டான். அப்போ ஹக்குத்தாலா ஹாதிரானதுக்கு பிறகு தக்பீர் கேட்டான். நீ ஹாதிர்னா அவன் முன்னால் வந்து நிற்பான்னு அர்த்தம் இல்லைங்க. அவன் கூடவும் இருப்பான், முன்னாலையும் இருப்பான், எங்குமே இருக்கிறான்னு சொன்ன அர்த்தம். அதாவது அந்த உணர் ஹாதிராகிறது என்னன்னா, அல்லாவுக்கு ஸ்தூலம் இருக்கா, சரீரம் இருக்கா, அவனுக்கு திக்கு திசை இருக்கா? இது அனைத்தையும் விட்டு எட்டு எட்டு திக்குன்னு சொல்லுவோம். இதை விட்டு அல்லாஹ் பரிசுத்தம் பண்ண, அல்லாஹ் இந்த பக்கம் இருக்கிறான், அல்லாஹ் இந்த பக்கம் இருக்கிறான், அல்லாஹ் இந்த பக்கம் இருக்கிறான், இதெல்லாம் அல்லாவுடைய அந்தஸ்துல பாவமாக கருதணும். ஜி எட்டு திக்குன்னு சொல்றது அது சொல்லக்கூடாது. அல்லாவுக்கு ஸ்தூலம் சரீரம், நமக்கு இருக்கிற மாதிரி கண்ணு காது மூக்கு இதெல்லாம் அல்லாவுக்கு கிடையாது. அரூபின்னு சொல்றதுங்க. இப்போ அரூபியானவனை அதுக்கு பேர் தன்சீன்னு சொல்லுவோம். அதாவது சிருஷ்டிகளை சிருஷ்டிப்பதற்கு முன்பாக இருந்த அவனுடைய அந்த நிலை, அந்த நிலை இப்போ மாறி போயிருக்கா? ஹதீஸ்ல இல்லைன்னு வந்துருச்சு. அவன் அப்படியே இருக்க தன்னுடைய உஜூதுல தன்னுடைய மாலுமாத்தை காட்டணும், அவ்வளவுதான் பேர். அப்ப அந்த தன்சியை பார்க்க முடியாது, அதுல தஃபக்குரும் செய்யக்கூடாது, ஜாத்திர தஃபக்குரும் செய்யக்கூடாது தன்சியில். அப்ப ஹக்கத்தா அல்லா தன்னை மறைச்சானா? மறைக்கலைங்க. அவன் ஹல்குடி சூரத்துல தன்னை காட்டுறான். நமக்கு அந்த அகக்கண்ணு இன்னும் திறக்காததுனால, ஷேகுமார்களுடைய ஃபைசான் சரிவர வராததுனால, சரிவர வராததுனாலன்னா அங்கேருந்து வர்றதுக்கு தாமதம் இல்லை. விளங்குச்சுங்களா? இப்போ ஷேக்குடைய ஃபைசான் ஃபைசான் அது கரண்ட்டுன்னு சொல்கிறான். அந்த கரண்ட்டு இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பவர் ஹவுஸ்லேருந்து ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அவுலியாக்கள் மூலியமாக நம்மளுடைய ஷேக் வரைக்கும் வந்துருக்கு. இப்போ இதெல்லாம் இடையில போஸ்ட்டுகள். இப்போ நமக்கு நெய்வேலி கரண்ட் வந்தாலும் பைகாரா கரண்ட் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு முன்னால் இருக்கிற போஸ்ட்லேருந்து தான் நமக்கு ஃபீஸு. அதே மாதிரி நம்ம கல்புல கரண்ட்டு அந்த இறை அருள் பாஸ் ஆகிறது நம்ம ஷேக்கு கொண்டு நேரடி கனெக்ஷன் நம்ம ஷேக்கு கொண்டு. இப்போ நம்ம ஷேக்கு கிடைச்சா போதும்னு சொல்லி தாதா சர்க்கார் அடுத்த போஸ்ட்டு.
அங்கே தாதா சர்க்கார் ஃபீஸை எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் உங்கள் ஷேഖ்லேயே கரண்ட் இருக்காது. அரே சமஜ் ரே, கை படே பீர் ஹாத் டால் தியே தோ கத்தம் ஹோ ஜாத்தா. அதுக்காகத்தான் சமயத்தில் ஷேகுமார்கள் தான் பிள்ளைய தாதாவுக்கு காணிக்க கொடுங்க, தாதாவுடைய காலை முத்தமிடுங்க. தாதா பக்கம் சாய்க்கிறதுடைய நோக்கம் என்ன? அதப்பு குறவான முரீதா இருக்கிறான் ஃபைசிஷாவுக்கு இப்படி ஒரு மட்டமான முரீது மாட்டிக்கிட்டான். என்ன ஃபைசிஷா அவனை அணைச்சிக்கிட்டே இருக்கிறார். ஃபீஸு ஃபைசிஷாவுக்கு எடுத்து விட்டோம்னு சொன்னால் முரீது அங்கே சித்தப்பட்டான். அவள் கூட்டில் தேன் இல்லைன்னா ஈ வராதுமா, விளங்குச்சுங்களா? அதனால எப்பவும் பயப்படணும். இருலோக ரட்சகர் கை போட்டாங்கன்னா காலியாக போயிடுது. என்ன எந்த ஷேக்கு போட்ட அதே மாதிரி பவர் வரும் பொழுது எப்படி வரும்? இந்த போஸ்டில் ரெண்டு கம்பி போகுது, ஒரு கம்பியில் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சமயத்தில் ஒரு லைன் ஆஃப் ஆகிடும். லைன் மேனை கூப்பிட்டு இப்போ அவசியமாக விசேஷம் இருக்குப்பா, பவர் கரண்ட் கொடுன்னு சொன்னால் அடுத்த லைனில் கனெக்ஷன் கொடுத்தோன்னா வீடு சக்குன்னு வெளிச்சம், வீடு வெளிச்சமாக போயிடுப்பா. நான் சமஜ்றேன். சில முறிவுகள் இப்போ நான் சொன்னேன், ஃபைசான் சரியாக வராதனால ஹக்கு தெரியலன்னா ஃபைசான் ஏன் வரல? அவன் தான் பில்லு கட்டலன்னா அறிவிப்பின்றி மின்சாரம் துண்டிக்கப்படுங்கிறாங்க. என்ன மஜிசா? ரொம்ப பேர் பில்லு பாக்கி இருக்கு. என்ன அப்புறம் ஃபைசான் எதிர்பார்த்தா மூட்டையை நீ வச்சுக்கிட்டு ஃபைசான் எதிர்பார்த்தா முடியாது. இந்த துனியாவை கொண்டு போய் இங்கே போட்டு போடு, அருளை வாங்கி அல்லாவை வாங்கி. சமது சமது கிடைக்கிறதெல்லாம் சுருட்டிக்கிட்டு சர்க்கார் ஃபைசான் வேணும்னா கைசாவா அறிவிப்பின்றி துண்டிக்கப்படும். இப்போ இது சொன்னோன்னு அக்பர் அலிக்கு பயமா போச்சு. ஆஹா, இப்போ மாதம் மாதம் ஃபீஸ் கட்டி ஆகணும், இது இது பில்லு கட்டலன்னா ஃபீஸ் எடுத்துருவாங்க போட்டு. அது இல்லைம்மா, ஃபீஸ்ன்னா அதுக்கு சொல்கிறது. மூணு நிபந்தனைகள் என்ன என்ன ஷேഖுக்கு முரீது என்ன செய்யணும்? முஹப்பத், அல்லா ரசூலுக்கு பிறகு ஷேഖை அளவு கடந்து காதலி. அது அல்லாவுக்காக, அல்லாவுடைய ரசூலுக்காக, அல்லாவையும் ரசூலையும் அடையிறதுக்காக.